அனைவருக்கும் வணக்கம். நமது குடும்பத்தில் வீட்டிலேயா இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பயம் நன்மையை தருமா அல்லது பயம் என்பது அவருக்கு மிக பிரச்சனையை உண்டு பண்ணுமா? இப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு விதமாக அபிப்பிராயம் இருக்கலாம். பயம் என்பது எனக்கு நன்மையை தரும், இல்லை இல்லை பயம் என்னை ரொம்ப ஆக ஆதாள பாதாளத்துக்கு கொண்டு போகுது. ஆளுக்கு ஒரு ஒரு காரணங்கள், ஆளுக்கு ஒரு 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 பதில். ஸோ அதை பற்றி தான் நம்ம வாழ்க்கையில பயம் என்பது நமக்கு நன்மையை தருகிறதா இல்லை தீமையை தருகிறதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் உங்கள் மனசை தொட்டு பாருங்க, பயம் என்பது எப்படி? பயம் எனக்கு நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணுது, பயம் எனக்கு நிறைய விளைவுகளை நிறைய ஏற்படுத்துது. நான் ஒரு செயலில் இறங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த பயம் மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம் வந்து என்ன அதை முட்டுக்கட்டை போடுது. நான் ஸ்டேஜில் ஏறி பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. நான் ஒரு வேலை செய்கிற நிறுவனத்தில் நான் என்னை எப்படி டெவலப் பண்ணிக்கணும்னு எதிர்பார்க்குறேன், ஆனால் செயல்படுத்தணும்னு நினைப்பேன், ஆனால் செயல்படுத்த மாட்டேன். அது ஏதோ ஒரு பயம். இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு விதமான ஒரு குற்ற உணர்வு. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, அந்த பயத்தினால தான் நான் வீட்டுக்கு வேலை முடிஞ்ச உடனே நேராக போயிடுறேன். ஒரு பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், ஐயோ இந்த டயத்துக்குள்ள போகாட்டி அப்பா அம்மா என்னை திட்டுவாங்க, என்னை அடிப்பாங்க, என்னை வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு விதமான பயம். நான் வேலை செய்கிற நிறுவனத்துல கரெக்டான டயத்துக்குள்ள சரியான இடத்துல போய் நிற்கணும், சரியா வேலை செய்யணும் அப்படிங்கிற பயம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பயங்கள். ஒரு சிலருக்கு பயம் என்பது நன்மையை தருகிறது, ஒரு சிலருக்கு நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு முதலீடு எடுத்து வைக்க எனக்கு பயமா இருக்கு. வண்டி ஓட்டணும்னு ஆசை, ஆனா வண்டியை தொடவே எனக்கு பயமா இருக்கு.
அப்ப பயம் என்பது நமது வாழ்க்கையில நிறைய நன்மையை தருதா தீமையை தருதா அது என்னன்னு தெரியல. ஒரு சிலர் நான் அந்த கட்டுக்கோப்பா போறதுனால தான் நான் நல்லபடியா இருக்கிறேன், எனக்கு நிறைய நன்மையை தருது, நான் வேலை விட்டு கரெக்டாக நேராக வீட்டுக்கு போகாட்டி மனைவி வீட்டுக்குள்ள விட மாட்டா, அப்ப அது ஒரு பயத்தினால சரியான நேரத்துல வீட்டுக்கு போயிடுறோம். எங்க நான் ஒரு கெட்ட பழக்கங்களை பழகிட்டா பிள்ளைங்க என்னைய மாதிரி ஆயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். ஸோ அந்த பயத்தினாலே நான் எல்லா கெட்ட பழக்கங்கள்லாம் விட்டுட்டேன். ஒரு நிறுவனத்துல நான் வேலை செய்கிறேன், ஸோ இப்படித்தான் போகணும்னு என்னை கரெக்டான திசையில கரெக்டான வழியில என்னை வழிப்படுத்தி கொண்டு போறாங்க. அப்ப நான் நிறுவனத்து மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு பயத்தினால நான் கட்டுக்கோப்பா போறேன், கட்டுக்கோப்பா செய்யறேன். அதே மாதிரி ஒரு மனைவி வெளியில போறாங்க, சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும், இல்ல கணவர் திட்டுவாரு, இல்ல சந்தேகப்படுவாரு, இல்ல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதனால நான் நேரா வந்துடுறேன். ஆக மொத்தத்துல பயம் என்பது ஒரு சிலருக்கு பயத்தையும் ஒரு சிலருக்கு அதாவது நன்மையை நிறைய தருகிறது. அதே நேரத்துல பயம் என்பது அந்த குடும்பத்தில், அந்த வேலை செய்யக்கூடிய இடத்தில் அல்லது பள்ளியில் நிறைய பிரச்சனைகளை அவருடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுது. ஸோ என்னோட பார்வையில நான் எடுத்துக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். பயம் என்பது இடம், பொருள், ஏ சூழ்நிலையை பொறுத்து. பயம் என்பது அத்தியாய ஒன்று. எந்த இடத்துல பயப்படணும், எந்த இடத்துல பயப்படக்கூடாது. பயம் என்பது நமது வளர்ச்சிக்கு உத்வேகமாக இருந்தால் அந்த பயத்தை உதறி தள்ளிவிட்டு நாம் ஒரு படி அல்லது ரெண்டு படி முன்னேறி செல்ல வேண்டும். அப்பொழுது நமது வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருக்கும். ஆனால் அதே பயம் என்பது நான் வீட்டுக்கு சரியான நேரத்துல போகணும், ஒரு வேலை செய்கிற நிறுவனத்துக்கு சரியான நேரத்துக்கு போகணும் அப்படிங்கிற பயம் இல்லாட்டி நம்மளுடைய ஒழுக்கத்தை அறவே கெட்டுவிடும். நாம் என்னென்ன பழக்கங்களுக்கெல்லாம் ஆளாகுவோமோ என்று தெரியாது. அந்த ஒழுக்கம் இருக்கிறதுனால தான், அந்த பயம் இருக்கிறதுனால தான் சரியான நேரத்துக்கு சரியான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு பய உணர்வு இருக்கிறதுனால் நாம் குடும்பத்தில் சந்தோஷமாகவும் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தில் மகிழ்ச்சியாகவும் எந்த ஒரு வேலையும் செய்யலாம். ஆக மொத்தத்தில் பயம் என்பது எந்த இடத்துல எப்படி எடுத்துக்கிறங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றியும் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த பயத்தை எப்படி எடுத்துக்கிறீங்க? ஸோ உங்களுடைய பதிலை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.